நம்ம அருகம்புல் மாலைக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய உள்ளன் நூல் வாங்கி வச்சுக்கோங்க. பிங்க் கலர்லேயும் உள்ளன் நூல் வேணும் நம்மளுக்கு. ரெண்டு கலர் உள்ளன் நூல் வேணும். இந்த க்ரீனு, அதுக்கப்புறமா இந்த பிங்க்கு, இந்த ரெண்டு கலர்லேயும் ரோஸ் கலர்லேயும் பச்சை கலர்லேயும் இருக்கக்கூடிய ரெண்டு கலர்லேயும் உள்ளன் நூல் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பச்சை கலர் உள்ளன் நூல் வந்து நம்ம விரல் இருக்கு இல்லையா, இந்த நாலு விரல் வந்து இந்த விரல் விட்டுருங்க. இந்த நாலு விரலையும் இப்படி வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப ஈஸியாக இதில் வந்து இப்போ சுற்றிக்கலாம். இப்போ இந்த நாலு விரல்லையும் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இருபது தடவை சுற்றணும். உங்களுக்கு வந்து உள்ளன் நூல் எந்த அளவு திக்னஸ் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் சுற்றிக்கலாம். என்றது வந்து ரொம்ப லேசும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த நாலு விரலையும் அப்படியே ரவுண்டாக சுற்றிட்டு வரணும். இருபது தடவை சுற்றிக்கோங்க. இப்போ எண்ணிக்கோங்க, ஒவ்வொரு தடவை நீங்கள் சுற்றுறப்பவும் எவ்வளோ தடவை சுற்றிருக்கீங்க அப்படின்னு. இப்போ ரெண்டு தடவை ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று, அது அடுத்தது வந்து ரெண்டு, அப்புறம் வந்து மூணு, இப்போ நாலு, அஞ்சு, இந்த மாதிரி இருபது தடவை எண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ வந்து ஆறு தடவை சுற்றிட்டேன். அடுத்தது வந்து இனி பதினாலு தடவை, இருபது தடவை நான் சுற்றி எடுக்க போகிறேன். இப்போது இந்த மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துக்கணும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய விரல்களில் நாலு விரலை மட்டும் இப்படி வந்து வச்சுக்கோங்க. இந்த விரலை விட்டுருங்க. அதில் வந்து இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கணும். கொஞ்சம் எடுக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு லூஸாக சுற்றிக்கோங்க. ரொம்ப டைட்டாக சுற்றுனீங்கன்னா அப்புறம் விரல்லேருந்து இது வந்து எடுக்க முடியாது. அதனால் இருபது தடவை சுற்றிக்கணும். உங்கள் நூல் வந்து ரொம்ப திக்காக இருக்குது, அதாவது ரொம்ப கனமான நூலாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு தடவை போதும். இது இருபது தடவை சுற்றினா தான் என்றது வந்து ஒரு திக்னஸ் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நான் இருபது தடவை சுற்றிக்கிறேன். இருபது தடவை சுற்றினதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இதை விரல்ல இருந்து இப்படி எடுத்துடணும். விரலை விட்டு நான் எடுக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக சுற்றிட்டிங்கன்னா விரல் விட்டு எடுக்கிறப்ப ஈஸியாக வந்துடும். இப்போது இதை எண்டு வந்து கட் பண்ண வேண்டாம். இந்த கடைசி இருக்குது பாருங்கள், இதை வந்து இப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அதே மெத்தடு தான். இந்த நூல் வந்து அப்படியே இந்த இடத்துல விட்டுக்கோங்க. இந்த கடைசியில் வந்து இப்படி முடிச்சு போட்டுக்கோங்க சின்னதாக. இந்த முடியக்கூடிய இந்த நூலையே வந்து எடுத்து இப்படி ஒரு சின்னதாக முடிச்சு போட்டு பூ கட்டுவீங்க இல்லையா, அதே மாதிரி இப்படி போட்டு இப்போ முடிச்சு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. கட் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த நூல் எடுக்காமல் நம்ம முடிச்சிருக்கக்கூடிய அந்த நூலை வச்சு இந்த ரவுண்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா பூ கட்டுற மெத்தடில் மாதிரி இப்படி நம்ம போட்டுக்க வேண்டியது தான். அப்படி உங்களுக்கு இது தெரியல, இப்போ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம இப்போ விரலை விட்டு எடுத்த உடனேவே வேற ஒரு நூல் எடுத்து கூட இந்த இடத்துல முடிச்சு போட்டுக்கலாம். இங்கே வந்து முடிச்சு போட்டு நூல் வந்து இந்த மாதிரி இருக்கணும். மேலே இருக்கக்கூடிய நூல் வந்து இப்படி இருக்கணும், கீழே வந்து இப்படி முடிச்சு போட்டிருக்கணும். அடுத்தது இந்த நூலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும். இதே மாதிரி தான் விரலில் இருபது தடவை சுற்றி ஒவ்வொரு இதுவும் இதே மாதிரியே சுற்றி நம்ம ரெடி பண்ணி கடைசியில் கீழே முடிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி சுற்றி முடிச்சுட்டு திரும்பவும் இப்படி விரலை விட்டு எடுத்து அதுக்கப்புறமா இந்த கடைசியில் இந்த நுனி மட்டும் இந்த இடத்துல இவ்வளோ சின்னதாக கேப் விட்டு இந்த இடத்துல வந்து இப்படி சுற்றி வந்து நம்ம முடிச்சு போடணும். உங்களுக்கு அந்த மாதிரி சுற்றுறதுக்கு முடியல அப்படின்னா இந்த நூல் கட் பண்ணிவிட்டு சும்மா கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இந்த மேலே இந்த நூல் வந்து இப்படி இருக்கும் பாருங்கள். இப்போ அருகம்புல் மாலை கோர்க்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கணும் இந்த மாதிரி. அப்புறம் இந்த நுனிப்பகுதியை மட்டும் இப்போ கத்திரிக்கோலில் வந்து கட் பண்ணிடலாம். ஈவனாக ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கையில் ஒரே மாதிரி சுற்றி இருக்கும், அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம கட் பண்ண எல்லா பீஸுமே பாருங்கள் இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக சுற்றி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ரோஸ் கலர் உள்ள நூல் சொல்லியிருந்தேன். இது வந்து இந்த ரெண்டு விரல் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு விரல் மட்டும் வச்சுட்டு அதில் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கணும். இப்படி சுற்றி எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து நான் இருபது தடவை சுற்றுறேன். இது வந்து ரொம்ப லேசாக இருக்குது, அதாவது ரொம்ப சன்னமான நூலாக இருக்குது என்கிட்ட இருக்கிறது. இப்போ நான் இருபது தடவை இதில் வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறமா விரல்லேருந்து எடுத்துருவேன். எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம அந்த பச்சை கலர் நூல் எப்படி சுற்றணுமோ அதே மாதிரியே தான் இப்போ இருபது தடவை சுற்றியாச்சு. இப்போ விரல்லேருந்து இந்த நூலை வந்து எடுத்துட்றேன். கொஞ்சம் அதாவது ரொம்ப க விரலை ஒட்டி ரொம்ப இதாக சுற்றாமல் கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னா ஈஸியாக இந்த மாதிரி எடுக்க வந்துடும். இப்படி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி கீழே இந்த நுனி மட்டும் நல்லா இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த நூல்லையே அப்படியே முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி முடிச்சு போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம க்ரீன் கலர் எப்படி போட்டோமோ அதே மாதிரியே தான் க்ரீன் கலர் நூல், அந்த பச்சை கலர் நூல் போட்ட அதே மெத்தேடே தான். இதே மாதிரியே எல்லாமே பிங்க் கலரில் வந்து நீங்கள் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை இதனுடைய நுனி வந்து கட் பண்ண வேண்டாம். இப்போ பச்சை கலர் நூலில் வந்து நம்ம கட் பண்ணியிருந்தோம், அது அருகம்புல் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணணும். இது வந்து ஃப்ளவர் ஷேப்புக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிங்க் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த நுனியெல்லாம் எதுவும் கட் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் இந்த பச்சை கலர் நூல் எந்த அளவுக்கு போட்டிங்களோ அதே அளவுக்கு இந்த ரோஸ் கலர் நூல் இருக்கணும். ஏன்னா இந்த ஒவ்வொரு பச்சை நூல் மேலேயும் இந்த ரோஸ் வந்து வைக்கணும் இந்த மாதிரி. அதனால் எத்தனை பீஸ் இது வச்சுருக்கீங்களோ க்ரீன் கலரில் அதே அளவுக்கு இந்த பிங்க் கலர்லையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதுதான் உங்களுக்கு கணக்கு. இப்போ இந்த ரெண்டும் அப்படியே ஜாயின் பண்ணி இங்கே ஒரு கோல்டு கலர் பாசி வச்சு நம்ம அப்படியே ஊசியில் தைச்சிட்டு வரலாம். வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு நுனியும் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். மேலே வந்து இந்த க்ரீன் கலர் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். கீழே வந்துட்டு இது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு நுனிகளும் இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறமா ஊசியில் நூல் கோத்துக்கோங்க.
இந்த பிங்க் கலர் எடுத்ததுனால அந்த பிங்க் கலர் உள்ள நூல் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு இப்படி விட்டு எடுத்துக்கோங்க. ஊசியில் வந்து இந்த மாதிரி கோர்த்துக்கணும். ரெண்டும் ஜாயின் பண்ணணும். இந்த க்ரீன் கலர்லேருந்து இந்த பிங்க் கலருக்கு இந்த மாதிரி வருது பாருங்கள் ஊசி. இந்த மாதிரி வந்து நீங்கள் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கோல்டு கலர் பாசி ஒன்று நான் கோர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கோர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த நூலே தான் பாருங்கள், அடியிலிருந்து விட்டு எடுத்த இந்த நூல் தான். அதில் கோல்டு கலர் பாசி கோர்த்தாச்சு. திரும்பவும் இந்த ரோஸ் கலர் நூல்லேருந்து இந்த க்ரீன் கலர் நூலுக்கு இந்த மாதிரி அடியில் கொண்டு போயிருங்க ஊசியை. இல்லை பாசி அப்படியே நிற்கிது பாருங்கள். இந்த நூல் வந்து அடியில் போயிடும், தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிட்டு மேலே வந்து இப்படி நிற்கிது. இதே மாதிரி நம்ம லைனாக எல்லாமே கோர்க்கணும். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரிஜினல் அருகம்புல் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு கோர்த்துட்டு வந்தால். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு க்ரீன் கலரும் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பிங்க் கலர் வச்சு ஒரு கோல்டு கலர் பாசி வச்சு இந்த ரெண்டும் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீழே பாருங்கள் இப்படி முடிச்சு போட்டு விட்டுறணும். நல்லா லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம அப்படியே எல்லாமே கோர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா முழுவதும் கோர்த்து முடிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ரிப்பன் டேப்பில் நான் வந்து ஒவ்வொன்றுமே ஊசி நூலில் வந்து தைச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி இப்போ செஞ்சுருந்த பீஸ் வந்து அப்படியே ஊசி நூல் வச்சு அப்படியே தைச்சிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி தான் இந்த சைடும் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம ரிப்பன் டேப்பில் வந்து இப்போ செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். சைடும் சேர்ந்து இந்த சென்டரில் வந்து ஒரு ஃப்ளவர் வச்சு நம்ம அப்படியே இந்த இடத்துல வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது நம்ம எப்படி கையில் சுற்றினோம் இல்லையா, அதே உள்ளன் நூலே தான். இந்த இடத்துல வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த பிங்க் கலர் வந்து இது மேலே வந்து வச்சிடலாம். இது மேலே ஒரு ஸ்டோனு இந்த பீட்ஸ் ஏதாவது ஒன்று ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாலை ரெடி ஆயிரும்.
இப்போ நம்ம ரெண்டு சைடும் உள்ளன் நூலில் வந்து ஊசி நூலில் தைச்சி வச்சுருந்தோம். அந்த ரெண்டையும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த ஊசி நூல் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம க்ரீன் கலரில் தனித்தனியாக உள்ளன் நூல் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு உள்ளன் நூல் பீஸ் வந்து எடுத்து அந்த சென்டரில் வச்சு ஜாயின் பண்ணி அதுக்கு மேலே க்ரீன் கலரில் ஒரு உள்ளன் நூல் நம்ம விரலில் சுற்றின பீஸ் மாதிரியே ஒரு ரவுண்டாக ஒன்று பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மேலே பிங்க் கலரில் உள்ள நூல்லையும் ஒன்று வச்சு எல்லாத்தையும் அப்படியே ஊசியில் வச்சு ஜாயின் பண்ணி வச்சுக்கணும்.
இப்போ நம்மளுக்கு அருகம்புல் மாலை ரெடி ஆயிருச்சு. இங்கே வந்து ஒரு ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். அதே மாதிரி இந்த ரெண்டு சைடும் மேலே வந்துட்டு இந்த டிசைன் எப்படி வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த க்ரீன் கலர் அதுக்கு மேலே பிங்க் வச்சு ஒரு ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இந்த எண்டிங்கில் வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டோன் ஒட்டுறப்ப இனிமேல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் வருஷா வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணினாலும் ஒன்றுமே ஆகாது. நம்ம ஒரிஜினல் அருகம்புல் மாலை வந்து விநாயகருக்கு போடுறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா இதுவும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும் உங்களுக்கு.
இதில் வந்துட்டு உங்களுக்கு உள்ளன் நூல் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா இந்த ஸ்டோனு இது வச்சு நீங்கள் சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இந்த ரெண்டு சைடுமே நீங்கள் தனித்தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா சென்டரில் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி இங்கே ஸ்டோன் ஒட்டிக்கோங்க. இந்த ரெண்டு சைடும் அதே மாதிரி இங்கே எப்படி போ வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி ரெண்டு சைடும் இந்த மாதிரி வச்சு ஸ்டோன் ஒட்டி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ஆயிரும் உங்களுக்கு. இதே மாதிரி நிறைய கிராஃப்ட் ஒர்க்கு உள்ளனில் செஞ்ச ஐட்டம் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது.
விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை மூணு விதமாக கட்டின டிசைன் என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
நிறைய கிராஃப்ட் ஒர்க்கு உள்ளனில் செஞ்ச ஐட்டம் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். கௌரி அம்மனுக்கு பூஜை டை தைச்ச வீடியோவும் என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறமா உள்ளன்லேயே நிறைய கிராஃப்ட் ஐட்டம் என்னுடைய சேனலில் இருக்குது. இந்த மாதிரி மாலைகள் டிசைன் எல்லாமே என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.